ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கொண்டக்கடலை வச்சு அருமையான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் குழம்பே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, தோசை, poori எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சன்னா மசாலா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொண்டக்கடலை ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சு நான் குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வெந்த கொண்டக்கடலை அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துக்கிறேன். திருவுண தேங்காய் வந்தால் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அஞ்சு முழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சமாக கல்பாசி, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் இந்த மசாலா. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும். அப்போ தான் இந்த கிரேவி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் போட்டதுக்கு உடனே நம்ம கொஞ்ச நேரம் வதக்கிட்டு சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் அப்படியே கிச்சன்லேயே நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் தனி தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இந்த கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது நம்ம கிரேவியோட கலர் கூட நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. இப்போ அப்படியே நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளியை கட் பண்ணி நல்லா விழுதாக நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி நல்லாயிருக்கும். இப்போது மசாலா வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஹை ஃப்ளேமில் வச்சு. நல்லா மசாலா, வெங்காயம் எல்லாம் எல்லாம் சேர்த்து ஒன்றா இந்த தக்காளியோட வதங்கி வரணும். இப்போ அடுப்பு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த தக்காளி வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை இதோட சேர்த்துக்கலாம். இது அப்படியே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்க வதங்க எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே இது எண்ணெயில் இந்த மசாலாவோடவே இந்த கொண்டக்கடலையே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே வதங்கட்டும். இப்போ கொண்டக்கடலையும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது கூட ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை தான் சேர்த்துக்க போகிறேன். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை வந்து நான் அரைச்சி மிக்ஸி ஜார்லேயே ஊற்றி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆகிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மிளகுத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன், நான் சொன்ன அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக இப்போ கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு செமி கிரேவியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்பாத்தியோடு சாப்பிடும்போது பரோட்டாவோட சாப்பிட்லாம், பூரியோடு சாப்பிட்லாம், தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம சுட சுட பரிமாறிக்கலாம்.
உங்களுக்கு சாதத்துக்கு பிடிச்சா சாதத்துக்கு கூட ஊற்றி நீங்கள் சூடாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ சூப்பரான சன்னா மசாலா கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் சுட சுட பூரியோடு தான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனே கிடைக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.